அப்பா முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆட்டு வியாபாரத்தில் இருக்காங்க.
ஓகே.
நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பிசினஸை பொறுத்த வரைக்கும் விற்பனை பண்றது ரொம்ப சுலபம்.
ம்
நாளைக்கு சண்டே சண்டே ஆயிடுச்சுன்னா இப்போ நாங்கள் இரநூறு ஆடு கொடுத்தே ஆகணும், அந்த மாதிரி இருக்கு.
ம்
அப்பா வந்து ஒரு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது மட்டன் ஸ்டால் உருவாகிறதுக்கு காரணமாகவே இருந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து எப்படி ஆடு வாங்கணும் ஏ டு இசட் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாற்பது ஐம்பது ஆடு வளர்த்தாங்கன்னா இதே மெயின் சோர்ஸாக வச்சு ப்ராஃபிட்ஸ் எடு கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும்.
ம் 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 சோர்ஸ் இருக்கு.
சோர்ஸ் இருக்கு. ஆனால் அதுக்கு
ஆ வணக்கம் பிரதர். உங்களை வந்து நம்ம சேனலில் இன்டர்வியூ பண்ண ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம், உங்களை பேர், நம்ம பண்ணை அமைஞ்சிருக்காங்க சொல்லுங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஓகே.
என்னோட பேர் வந்து முகமது அசாருதீன். நம்ம பண்ண அமைஞ்சிருக்க இடம் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் நியர் தாராசுரத்தில் அமைஞ்சிருக்கு.
ம் ஓகே. எத்தனை வருஷமா நம்ம ஃபார்ம் ரன் ஆகிட்டு இருக்கு?
அப்பா வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுது.
ஓகே. என்னென்ன ப்ரீடு பிரதர் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க?
மெ மெயினாக இங்கே வந்து இந்த கும்பகோணம் சரௌண்டிங்கை பொறுத்த வரைக்கும் வெள்ளாடு வெள்ளாடு தான் நம்மளோட மெயின் சோர்ஸாக தான் இருக்கு. எக்ஸஸாக வந்து நம்ம செம்மறி ஆடுகளும் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா நாட்டாடுகள் மற்றும் வட இந்திய ஆடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay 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 brother. இங்கே மெயினாக நம்ம வந்து வந்து ஆடு வளர்ப்பு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆடு டெய்லி பேசிஸ்ல வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். டெய்லி பேசிஸ்ல சந்தை மார்க்கெட்ல வாங்கி
அதாவது வளர்த்து கொடுக்காம ஃபுல்லாக மீட் பர்பஸ்க்காக பண்ணிட்டு இருக்கோம்.
மீட் பர்பஸ்க்காண்டி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, நீங்கள் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க அதை பற்றி சொல்லுங்க.
அப்பா முப்பத்தி ரெண்டு வருஷமா இந்த முப்பத்தி ரெண்டு வருஷமா இந்த ஆட்டு வியாபாரத்துல இருக்காங்க.
ஓ, முப்பத்தி ரெண்டு வருஷமா பண்ணியிருந்தா? ஓகே.
நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
இப்போ நம்ம வந்து இப்போ மூணு நாலு வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கோம்.
ம்
ஃபேமிலி பிஸ்னஸ் அப்படிங்கிறனால இந்த தொழிலில் நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு இந்த ஃபீல்டு பிடிக்குமா இல்லை
இந்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுனால பிடிக்கும்.
ஆடு வளர்ப்பு இப்போ கொஞ்சம் நல்ல பிஸ்னஸாக இருக்கா?
ஆ இது அருமையான பிஸ்னஸ் தான்.
ம் ம் ம்
இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் விற்பனை பண்ணுறது ரொம்ப சுலபம்.
ம்
ஆனால் வாங்குறதுக்கு தான் கொஞ்சம் ப்ராப்ளம் அதிகம், ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ஓகே.
மார்க்கெட் பஸார் வந்து மேலே ஏறும் இறங்கும், அதனால ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் விற்பனை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கும்.
இதில் வந்து என்ன டிஃபிகல்ட்டியாக நீங்கள் பார்க்குறீங்க? ஒரு கஷ்டமான விஷயம்னா என்ன பார்க்குறீங்க இல்லை?
இப்போ ஒரு ஆடு வந்து நம்ம பத்து கிலோ பதினோரு கிலோன்னு நம்ம ஒரு மதிப்பு போட்டிருப்போம்.
ம்
அதே மாதிரி வாங்குறவங்களும் அந்த மதிப்புக்கு வரமாட்டாங்க.
ம் ம் ம்
அது இதில் மேஜர் இஷ்யூவே அதான் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும்.
ம் ம் ம்
மற்றபடி வி விற்பனை பண்ணுறது ஈஸி. வாங்குறப்ப மார்க்கெட் பஸார் போயிட்டோம்னா வியாபாரிகள் அதிகமாக வந்துட்டாங்கன்னா, சிறு வியாபாரிகள் அதிகமாக வந்துட்டாங்கன்னா, ஆடு கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து மார்க்கெட் ப்ரைஸ் அதிகமாயிரும்.
ம் Okay okay okay
நார்மலாக பார்த்தோம்னா சேல்ஸில் நம்ம ரெகுலராக ஒரு இருபது கடைக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
சேல்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ம்
இதில் மேஜர் இஷ்யூ வந்து வா வாங்குறது தான் பெரிய இஷ்யூவே.
ஓகே ஓகே. ஸோ இது கொஞ்சம் இல்லை கஷ்டமான விஷயமா இருக்குது.
ம்
நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இப்போ நம்ம வந்து கறிக்கடைக்கு கொடுக்குறோம். ஸோ நம்மளோட கஸ்டமர்ஸ் யார் என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
நம்மளோட மெ மெயினோட மெயினான சேல்ஸே வந்து மட்டன் ஸ்டால் கொடுக்குறது தான்.
ம் ம்
டெய்லி ஐம்பது அறுபது ஆடு டெய்லி கொடுத்தாகணும்.
ம் ம்
நாய் இப்போ நாளைக்கு சண்டே, இப்போ சண்டே ஆயிடுச்சுன்னா இப்போ நாங்கள் இரநூறு ஆடு கொடுத்தே ஆகணும், அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
மற்றபடி வந்து இப்போ பக்ரீத் எங்களோட சீசன் மெயின் சீசன் பார்த்தோம்னா பக்ரீத் அப்போ தான் வந்து பக்ரீத்துகளுக்கு நிறைய கிடா வாங்க வருவாங்க.
ம் ம். Okay okay
அப்போ வந்து நமக்கு ஆயிரம் ஆடு ஆயிரத்தி ஐநூறு ஆடு தேவைப்படும். அது வந்து சில்லறை வியாபாரம்.
ஓகே.
அது இல்லாமல் மெ மெயினான சோர்ஸ் வந்து மட்டன் ஸ்டாலுக்கு கொடுக்கறது தான் எங்களோட மெயினான சோர்ஸ்.
ம் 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 ம்.
இங்கே உள்ள சுற்றி த மாயவரத்துலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் இங்கே சுற்றி உள்ள எல்லா கறிக்கடைக்காரவங்கள்ட்டும் நம்மள்ட்ட தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா எல்லாரும் காலம்பரை கடையை முடிச்சுட்டு மத்தியானம் போய் ஆடு வாங்கி மக்கிய நாள் கடைக்கு சேல்ஸ் பண்ண முடியாது.
ஓகே ஓகே. ம் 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 ம்.
அதனால ந நம்மளை மாதிரி வியாபாரிகள்கிட்ட வந்து வாங்குவாங்க.
Okay okay. இப்போ நம்ம டெய்லி பேசிஸில் பண்ணணுமா இல்லை வீக்லி தான் பண்ணிட்டு இருக்கோமா? சண்டே மட்டும் டெய்லி பேசிஸில் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம டெய்லி பேசிஸில் தான் பண்ணிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனும் நம்மள்ட்ட ஆடு கிடைக்கும், எல்லா வகையான ஆடு கிடைக்கும்.
ஓகே ஓகே. ம் ம்
இப்போ கொஞ்சம் பல்க் பர்ச்சேஸ்னால் எங்களுக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள்
ம். இப்போ இந்த தீபாவளி, பொங்கல் டைமு, பக்ரீத் இந்த மாதிரி டைமில் வந்து இன்னும் கொஞ்சம் பல்காக நமக்கு தேவைப்படும்.
ப பல்காக தேவைப்படும் போது பல்காக போவோம்.
ம்
அத் அத்தா அத்தா ஒரு சந்தை பஜாருக்கு போனாங்கன்னா நான் ஒரு பஜாருக்கு போவேன்.
ம் ம்.
அது மாதிரி ஒவ்வொரு சந்தையிலும் ஒரு ஐம்பது அறுபது ஆடு, நூறு ஆடு, நூற்றம்பது ஆடு வரைக்கும் நாங்கள் வாங்குவோம்.
ம். மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இதை தாண்டி இப்போ நீங்கள் வளர்ப்பு கேட்குறாங்க, ப்ரீடு மாதிரி கேட்குறாங்க, வெளிலேருந்து எடுத்து கொடுக்குறீங்களா நீங்கள்? ஏன்னா உங்களுக்கு சர்க்கிள் நிறையா பேருக்கு தெரியும், மார்க்கெட்டு நிறையா தெரியுது.
ஆமாம், வெளி
ஸோ அப்போ உங்களுக்கு நீங்கள் ப்ரீடு எடுத்து கொடுக்குறீங்களா நீங்கள்?
கேட்டாலும் மேக்ஸிமம் எங்கள்கிட்ட இருக்கும்.
ம்
இல்லாத பட்சத்துக்கு இங்கே கும்போணத்தை சுற்றி எங்கே வேணாலும் எல்லா கான்டாக்ட்ஸும் இருக்குது.
ம்.
ஒன் ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே அந்த அவங்க கேட்குற ஹைட்டில் அவங்க கேட்குற கலரில் எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ ஒருத்தர் வராரு, திடீர்னு எங்களுக்கு ஒரு திருவிழாவுக்கோ இதுக்கோ ஒன்று வேணும் அப்படின்னா அப்படியும் உங்கள்கிட்ட ஆடுங்க ரெடியாக இருக்கும்?
ஆடு எப்போவுமே ரெடியாக இருக்கும்.
Okay okay.
இரநூறு கிலோ வரைக்கும் எப்போவுமே நம்ம எக்ஸ்ட்ரா தான் வச்சுருப்போம், எக்ஸஸாக தான் வச்சுருப்போம். இரநூறு கிலோவுக்கு கறி வர மாதிரி ஆடுகளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸஸாக வச்சுருப்போம்.
ம் ம் ம்
அதுக்கு மேலே வேணும்னா எங்களுக்கு முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணணும். நமக்கு வந்து டெய்லி டெய்லி பேசிஸில் தான் ஆடு வந்துட்டு போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இந்த இந்த ஆடு வந்து இப்போ நாளைக்கு இருக்காது, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் தான் இந்த ஆடுகள் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறமேட்டு வேற ஆடு வரும், வேற ஆடை வச்சு வியாபாரம் பண்ணுவோம்.
ஆடுகளை வந்து தேர்வு பண்ணுறதுல சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். அப்படி நீங்கள் மார்க்கெட் ஆகட்டும் மற்ற இடத்துல ஆகட்டும் ஆடு வாங்கும்போது என்னென்ன விஷயம்லாம் பார்ப்பீங்க?
மேக்ஸிமம் ஆட்டோட கறியோட தரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், குவாலிட்டி.
ம் ம்
அதுக்கப்புறமேட்டு அதுக்கு எதுவும் ஜுரம், சளி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு பார்ப்போம்.
ம்
நம்ம வாங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் போகிறனால நமக்கு அந்த மாதிரி டிசீசஸ் இங்கே உள்ள ஆட்டுகளுக்கு வராது. மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் இந்த ஆட்டுகளுக்கு எந்த டிசீஸும் வராது.
ம் ம் ம்
ஏன்னா ரெண்டு மூணு நாளுக்குள்ளே மாறிடுறதுனால.
ம் ம்.
அது இன்கேஸ் ஏதாவது வந்துச்சுன்னா இங்கே பக்கத்தில் கால்நடை மருத்துவர் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டோம்னா அவங்க கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் எந்த ஆட்டுக்கும் வராது.
Okay okay brother. இன்னொரு கொஸ்டின் கேட்கணும் பிரதர். இப்போ வந்து நிறைய இந்த ஆடு வாங்கி வளர்த்தா இன்னும் நம்ம மார்ஜின் அதிகமாக கிடைக்கும், நல்லா நமக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். பட் ஆனால் நீங்கள் ஏன் அதை சூஸ் பண்ணாமல் இந்த ஃபார்மேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதில் மார்ஜின் கிடைக்கும். இடம் வேணும், ஒரு ரெண்டு ஏக்கராவது வேணும்.
ம் ம் ம்.
அது ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் ஐடியா வந்து ஆடு வளர்த்தும் பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இப்போதைக்கு ஸ்டார்டிங் இப்போதைக்கு இந்த பிஸ்னஸே போதுமானதாக இருக்கிறனால இது மட்டுமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ம். Okay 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 brother. இப்போ இந்த இடம் இந்த இடத்துல எவ்வளோ பிரதர் ஆடு இப்போ நீங்கள் ஓவராலாக அடைக்கலாம் இப்போ?
இப்போ எங்கள் எங்கள் பட்டியில் வந்து ஒரு இரநூத்தம்பது ஆடுகள் வரைக்கும் அடைக்கலாம் இந்த ஸ்பேஸ்.
ஸோ இந்த ஸ்பேஸுக்கு போது.
ஆட்டுக்கு தீவன புல், மக்காச்சோளம், இது இல்லாமல் எக்ஸஸாக ஆடு மேய மேயறதுக்கு அனுப்புவோம்.
ம். ம். ஸோ பின்னாடி இடம் இருக்குது உங்களுக்கு.
இடம் இருக்குது, அதுக்கு மேய்ச்சலுக்கு அனுப்புவோம்.
ம் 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 ம்.
அது பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. இதில் பெரிய டிஃபிகல்ட்டி வந்து இப்போ வெளியில் போயிட்டோம்னா ஆடு எங்கேயும் மிஸ் ஆகாம பார்த்துக்கிறதுக்கு இருக்காங்க ஆளுங்க.
Okay okay.
அது மட்டும் இதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
இப்போது நம்ம மார்க்கெட்லேருந்து எடுக்கிறோம், இல்லை வெளிலேருந்து எடுத்துகிட்டு வரோம், ஒரு ரெண்டு நாள் எதுவும் நமக்கு இடம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகுமா நமக்கு? அந்த மாதிரி ஆகாது.
மழை நாளில் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் ஆகும். மேக்ஸிமம் வெயில் நாளில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் ஆகாது.
ஓகே. அதாவது இப்போ வந்து நீங்கள் அப்பா பண்ணாங்க, அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வந்து இப்போ மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
இதில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்ன? இப்போ ஆடு வளர்ப்பு தொழில் என்ன மாதிரி இருக்குது, ஃபீல்டு எப்படி இருக்குது, இப்போ புதுசாக வரவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாமா? அதை அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சாடு ஆறு ஆடு ஸ்டார்டிங்கில் வளர்த்து அதுக்கு என்னென்ன டிசீஸ் வருது, அதுக்கு மெடிசன் எப்படி எப்படி கொடுக்கலான்னு சொந்தமாக கற்றுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ம்
இருபது இருபத்தஞ்சி ஆடுக்குள்ளே வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதுலேருந்து உங்களுக்கு மேஜராக ப்ராஃபிட் எடுக்க முடியாது.
ம் ம் ம்
ஒரு நாற்பது ஐம்பது ஆடு வளர்த்தாங்கன்னா இதே மெயின் சோர்ஸாக வச்சு ப்ராஃபிட்ஸ் எடுக்க கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும்.
ம் ம் ம்
மாதம் ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்குரிய ஃபீல்டு தான் இது.
சோர்ஸ் இருக்குது,
சோர்ஸ் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து ஐம்பதாயிரம் ஐம்பது ஆடு அறுபது ஆடு வளர்க்கணும், எப்பவுமே வளர்த்திக்கிட்டு இருக்கணும்.
இருக்கணும். ம்
மெடிசன்லாம் என்னென்ன கொடுக்கணும் அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதில் எந்த ஒரு லாஸும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இது கோழி மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், ரேட்டு முன்ன பின்ன வரும், டிஃப்ரென்ஸ் வரும் அப்படிலாம் கிடையாது.
ஓகே ஓகே. ம்.
இது எப்பவுமே ரேட் ஏறிக்கிட்டே இருக்கக்கூடிய பொருள் மட்டும்தான்.
இப்போ மட்டனுக்கு உண்டான டிமாண்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
மட் மட்டனுக்கான டிமாண்ட் வந்து எப்பவுமே ஹை டிமாண்ட்ல தான் இருக்கு.
ம் ம்
ஃபிஷ்ஷும் சிக்கனை விட இதோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகம்.
ம் ம் ம்.
இதில் வந்து சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நமக்கு மதிப்பு தெரிஞ்சால் போதும், ரொம்ப சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
அதான் நீங்க சொன்ன மாதிரி வாங்குறது தான் கஷ்டம்.
வாங்குறது தான் கஷ்டமே தவிர சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
புதுசாக வரவங்க எவ்வளோ ஆடுகளில் ஸ்டார்ட் பண்ணலாம் பிரதர்?
ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சாறு ஆடு வளர்த்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்
அதுக்கான என்னென்ன சீக்கு வருது என்ன ஏதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ம்
இப்போ நமக்கு வந்து ரெண்டு நாளில் போயிடுறதுனால நமக்கு மேஜராக எந்த ஒரு இஷ்யூவும் வராது.
ம் ம் ம்
இப்போ உங்களுக்கு பனி மழை ரெண்டுமே மாறி மாறி பெய்யறனால கண்டிப்பாக ஜுரம் வரும்.
ம் ம்
அதுக்கு என்னென்ன மெடிசன் கொடுக்கலாம் இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த ஃபீல்டை விட்டு அவங்க போக மாட்டாங்க.
ம் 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 ம்
இது இதுவும் ஒரு வகையான விவசாயங்கிறனால ரொம்ப அவங்க லைக் பண்ணி பண்ணுவாங்க.
ம். ஓகே ஓகே ஓகே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று கற்றுக்கலாம் நம்ம.
ஆமாம், அதே மாதிரி ஆட்டோட எருவு கூட இப்போ காசு காசாகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே. பை ப்ராடக்ட்ஸும் நிறையா இப்போ போயிட்டு இருக்கு.
ஆமாம், அது எருவும் இப்போ இங்கே வந்து ஃபோன் பண்ணால் போதும். இதுவும் எருவும் முத கொண்டு ஹை டிமாண்டில் தான் போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
ஒரு மூட்டை ஐம்பது நூறு பக்கம் செல் ஆகும்.
ம் ம்.
ரொம்ப ஹை டிமாண்ட்ல இருந்துச்சுன்னா இரநூறு முந்நூறு கூட சேல்ஸ் ஆகுது இங்கே லோக்கல்ல.
Okay okay okay.
நம்ம அந்த எருவை சேமிக்கிறதுக்கு ஒரு சேமிப்பு கிடங்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதுலேருந்தும் ஒரு மாதம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ப்ராஃபிட் பார்க்கலாம்.
ம். பிரதர், இப்போ நீங்கள் ஆடுக்கு வந்து உள்ளே வரவங்க என்னென்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் சொன்னீங்க.
ம்.
இப்போ வந்து இதில் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குது? ஒரு லாபகரமான தொழில் தானா? எவ்வளோ கிடைக்கும் இதில் வந்தால் அப்படின்னு?
இதில் ஆடு ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் யார் ஒரு ஆட்டுக்கு முந்நூறுரூபா நானூறுரூவா கிடைச்சாலும் அது கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட் தான்.
ஓகே.
ஆடு கட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் செவன் ஹண்ட்ரட் இல்லை எயிட் ஹண்ட்ரட் ஒரு ஆட்டுக்கு கிடைக்கும்.
ம் ம்
இது மாதிரி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது ஆடு எழுபது ஆடு வளர்த்தாங்கன்னா மந்த்லி பேசிஸ்ல வந்து ஒரு sixty to seventy thousand earn பண்ண முடியும்.
ம். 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 ம்.
அதுக்கு கம்மியான ஆடுகள் இது பண்ணோம்னா அதுக்கான ப்ராஃபிட்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்காது.
ம். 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 ம்.
ஒரு அறுபது எழுபது ஆடு பண்ணலாம் வளர்ப்புக்காக இருந்தா.
ஓகே. ஓகே.
வளர்ப்புக்காக இருந்தால் ஒரு அறுபது எழுபது ஆடு பண்ணோம்னா sixty to seventy thousand monthly earn பண்ண முடியும்.
ஆ. ம். ம். Okay okay. But இதுவே கொஞ்சம் டீசெண்டானதான், ரொம்பவே ப்ராஃபிட்டானதான்.
இது இதுவே டீசெண்டான ப்ராஃபிட்ஸ் தான்.
Okay okay okay. இதுக்கு மேலே வேணும்னா நம்ம இடம் அதிகமாக தேவைப்படும்.
இடம் அதிகமாக தேவைப்படும், அதிகமான ட்ரேடிங் பண்ணுறதுக்கான ஆடுகள் வேணும்.
ம்.
இப்போ மந்த்லி ஐநூறு ஆடு சேல்ஸ் பண்ண முடியும், ஆயிரம் ஆடு சேல்ஸ் பண்ண முடியும்.
ஓகே. இப்போ நம்ம ஃபியூச்சரில் வந்து நிறையா பிளான்ஸ் வச்சிருக்கோம் பிரதர். அடுத்த கட்டம் நம்ம எது மாதிரி பண்ணலான்ட்டு இருக்கோம்.
இப்போ என்னோட அடுத்த கட்ட பிளான் வந்து இப்போ ஆடு வளர்ப்புக்கு தான்.
ம்.
ஒரு ரெண்டு மூணு ஏக்கர்ல ஒரு நூறு ஆடு நூற்றம்பது ஆடு வரைக்கும் வளர்க்கலான்னு ஆசைப்படுறேன்.
இப்போ கெடா ஆடுகள் பெட்டை ஆடுகள் ரெண்டுமே பண்ணால், இப்போ பெட்டை ஆடு எடுத்தா குட்டி பராமரிப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ குட்டினா ஒரு மூவாயிரம் வாங்கணும். ஆனால் குட்டியோட வளர் வளர்க்கறதுக்கான செலவுகள் அதிகமாகும்.
ம்.
அதோட ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு நியர்லி ஒரு சிக்ஸ் சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் ஒன் இயர் வந்து நம்ம கஷ்டப்படணும்.
வெயிட் பண்ணும். ம்.
இதே ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம்னா அதோட குட்டி போட்டோம்னா அதை குட்டியை பராமரிக்கிறது ரொம்ப ஈஸி.
ம்.
சின்ன சின்ன ஆடுகள்லாம் எடுத்தோம்னா இடம் இடம் மாறுறதுனால அதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் டிஃபிகல்ட்டிஸ் அதிகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
கொஞ்சம் ஒரு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் ஆடுகள்லாம் கொஞ்சம் பராமரிக்கிறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
ம். Okay okay. So அதனால் இப்போ அடுத்த பிளான்ஸ் அது மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு.
ஆமாம்,
ஆடுகளில் நீங்கள் என்னென்ன மாதிரி முறைகளில் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாமே சொன்னீங்க. இப்போ நம்மள்ட்ட என்னென்ன மாதிரி சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆடுகளை எப்படி விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க.
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மேஜராக இங்கே தான் வந்து பல்க் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
சில பேருக்கு வந்து ஆடு உரிக்க தெரியாது, வெட்ட தெரியாதுங்கும் போது அதுங்களுக்கும் மேன் சோர்ஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
அது இல்லை நாங்கள் கடையில் வச்சு மட்டனா மட்டும் வேணும்னாலும் அதுக்கு மாதிரி இந்த மாதிரி சர்வீஸ், அதுக்கு ஸ்லாட்டர்ஸ் இருக்கு, அதுக்கு ஆளுங்க தனியாக இருக்காங்க, அதுக்கும் கொடுக்குறோம்.
ம். நம்மளே ஸ்லாட்டர் ஹவுஸில் வச்சு வெட்டி கொடுத்துட்றோம். ம்.
அது மாதிரி எக்ஸ்போர்ட்டுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்போம்.
ம். ஓகே ஓகே. எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது ஆடுகள் வாங்கி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க கேட்குறவங்களுக்கு.
ஆமாம்,
அது என்னென்ன பிரீட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நாட்டு பிரீடு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ நாட்டு வகையும் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி வ வடநாட்டு ஆடுகளும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ வடநாட்டு ஆடுகள் சில பேர் போய் எடுத்துட்டு வர தெரியாது, அங்கே இருக்க ஆளுங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஆளுகளை சப்போர்ட் பண்ணுறீங்களா?
ஆ அந்த அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
இப்போ பஜார்ல லோக்கல் பஜார்ல எடுத்து கொடுத்தாலும் அது மாதிரி சப்போர்ட் பண்ணுவோம்.
ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு தெரியாது, எப்படி பார்த்து வாங்கணும்னு தெரியாது. ஸோ உங்களை மாதிரி ஆளுங்கள்ட்ட அப்ரோச் பண்ணும்போது நீங்கள்
இது வரைக்கும் நான் யாருக்கும் ஒரு இப்போ மூணு வருஷம் அங்கனால நான் யாருக்கும் எந்த ஒரு சப்போர்ட்டையும் பண்ணதில்லை. ஆனால் அப்பா வந்து ஒரு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது மட்டன் ஸ்டால் உருவாகிறதுக்கு காரணமாகவே இருந்திருக்காங்க.
ஓ okay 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 okay
அவங்களுக்கு வந்து எப்படி ஆடு வாங்கணும் ஏ டு இசட் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே. அந்த குவாலிட்டி அவர்கிட்ட இருந்த குவாலிட்டி.
அந்த குவாலிட்டி இந்த மாதிரி தான் வியாபாரம் பண்ணணும், இந்த மாதிரி தான் சேல்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி தான் கஸ்டமர்ஸ் பிடிக்கணும், எல்லா வகையான சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. நீங்களும் அப்போ அந்த நேமு கரெக்டாக ஃபாலோ.
இப்போ நான் அவங்க நேம் பார்த்து நானும் இப்போதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
மேஜராக சேல்ஸ் பண்ணுறது எங்கள் அத்தா தான் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ பை பண்ணுறதுல டிஃபிகல்ட்டிஸ் என்னன்ட்டு நான் உங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அது மாதிரி எல்லா வகையான ஹைப்ரிட் பார்க்கலாம், எப்படி எப்படி வளர்க்கலாம் வரணுங்கிறதுக்கான ஐடியாஸும் கொடுப்போம். இ- இவ்வளோ இத்தனை ஆடுகள் வளர்த்தா இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், அந்த மாதிரி ஐடியாஸும் கொடுப்போம்.
Okay okay okay. So அந்த மாதிரியும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Okay okay sir. Sir கீழே வந்து உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா, ஸோ வியூவர்ஸ் உங்களுக்கு வந்து ஆடுகளை தேவைப்பட்டாலும் சரி, மீட்டு தேவைப்பட்டாலும் சரி, கீழே இருக்க இந்த கான்டாக்ட் நம்பரை பண்ணுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எல்லாமே அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி brother.
Okay, thank you.